Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு ஆமலகி ஏகாதசி விரதத்தின் சிறப்பு. ஏகாதசி விரதமானது புண்ணிய பலன்களை தரும் அற்புதமான விரதமாகும். பெருமாளை மனதார பக்தியுடன் எவரொருவர் வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவார்கள். வாழ்க்கைக்கு பிறகும் தனது திருவடிகளையே வந்து சரணடைவார்கள் என்று பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமான் அவர்களே கூறியுள்ளார். ஏகாதசி விரதமானது பெருமாளின் அருளை முழுமையாக பெறுவதற்கான விரதமாகும். ஒரு வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகளையும் எவர் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. ஆமலகி ஏகாதசி நாளில் நெல்லிக்காய் மரத்திற்கும் ஸ்ரீஹரிக்கும் சிறப்பு உண்டு. அந்த நாளில் நெல்லிக்காய் மரத்தில் ஸ்ரீ பெருமாள் அவர்கள் எழுந்தருளி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. இந்த காரணத்தினாலேயே ஆமலகி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாளில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு பாவங்களிலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். இந்த வருடம் ஆமலகி ஏகாதசி விரதமானது மார்ச் 9ஆம் தேதி காலை 11:25 துவங்கி மார்ச் 10ஆம் தேதி காலை 10:43 வரை திதி உள்ளது. ஆமலகி ஏகாதசியின் சிறப்பு. நெல்லிக்காய் மரமும் அதனோட தெய்வீக சக்தியும். ஆமலகி ஏகாதசி விரத நாளில் நெல்லிக்காய் மரத்தை வலம் வந்து பெருமாளை தரிசித்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி புண்ணியங்களை அடையலாம். ஏகாதசி விரத நாளில் உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் 1000 யாகங்கள் செய்த பலனை பெறலாம். வைகுண்ட வாசம் பெறுவதற்கான வாசல் திறக்கும் ஏகாதசி நாளாக ஆமலகி ஏகாதசி கூறப்படுகின்றது. ஸ்கந்த புராணத்தின்படி சத்திய யுகத்தில் ராஜா சித்திரரதன் இந்த விரதத்தை அனுசரித்து மோட்சம் அடைந்ததாக கூறப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.